நீ யாருக்கிட்ட ஒரு டீ குடிச்சா கூட அந்த கர்மா உனக்கு வந்துடும். அப்போது அதை அந்த கர்மா வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நீ ஒரு டீ குடிச்சானா 100 பேருக்கு டீ வாங்கி கொடுத்துடணும். இல்லை நீ டீ குடிக்கிற போதே நீ குடிக்கக்கூடாது, முருகா குடுறாப்பா பெருமாளே நீ குடின்னு அவனுக்கு கொடுத்துடணும். அப்போ நீ மாட்டிக்க மாட்ட. இல்லைன்னா நீ என்ன வாங்கினாலையும் எதுக்காக வாங்கினாலையும் அதெல்லாம் கர்மா. இன்னொரு பிறவி நீ வந்து அவனுக்கு கடன் கழிச்சே ஆகணும். ஒரு கதை சொல்லிடலாம். ஒரு சாமியார் ஒரு மணல் வெயிலில் கடந்து போனோம். அங்கே ஒரு செருப்பு துவைக்கிற தொழிலாளி அவர் காலை பார்த்தான். பாவம் இந்த மணலில் அவர் கால் சுட போகுதுன்னு சொல்லிட்டு மரக்கட்டை எடுத்தான், ஒரு லெதர் பட்டி போட்டான். இதை போட்டுன்னு அந்த கரையில் போயிடுங்க சாமி அப்படின்னா. இவர் சரி நல்லது தான் சொல்கிறேன்னு செருப்பு போட்டு போனார். அங்கே விட்டார். வெறுங்காலில் வழக்கம் மாதிரி போயிட்டார். அவருக்கு உலக வாழ்க்கை போர் அடிச்சு போச்சு. கடவுள்கிட்ட போகிறோம், நான் உங்ககிட்ட வந்துடுறேன், எனக்கு முக்தி கொடுன்னு கேட்க ஆரம்பிச்சார். தவம் செஞ்சால் சக்தி தான் கிடைக்கும், கர்மா விட்டால் தான் முக்தி கிடைக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க இந்த பாயிண்ட்டை. தவம் செஞ்சால் சக்தி கிடைக்கும். எந்த கர்மாவும் இல்லாமல் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் முக்தி கிடைக்கும். கர்மாவே இருக்கக்கூடாது. You should have nothing to carry. இப்போ கடவுள் சொல்கிறாரு, உனக்கு ஒரு கர்மா பாக்கி இருக்கு. எந்த எதிர்பார்க்கும் இல்லாமல் ஒரு ஏழை அன்னைக்கு உனக்கு செருப்பு கொடுத்தான் இல்லையா, அவன் குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டுன்னு இருக்கான். அதனால நீ தான் அவனுக்கு பாக்கி வச்சிருக்க. நீ போய் 12 வருஷம் அவனுக்கு குழந்தையா இருந்துட்டு வா. இந்த குழந்தை குட்டியெல்லாம் கூட கர்மா தான். இப்போ நம்ம குழந்தை இல்லைன்னா வருத்தப்படவே கூடாது. ஏன்னா நமக்கு வேண்டிய ஆத்மா இந்த உலகத்தில் எதுவும் பாக்கி இல்லைன்னு அர்த்தம். இந்த குழந்தை குட்டியெல்லாம் அப்படிதான். அது நமக்கு பாக்கி வச்சிருந்தாக்கா நம்ம வீட்டில் வந்து பிறந்து நம்மளை சம்பாரிச்சு நல்லா பார்த்துக்கும். நாம் அதுக்கு பாக்கி வச்சிருந்தா என்ன, அக்கா கல்யாணம் பண்ணல, என் துட்டை போடு பேங்க்ல அப்படின்வான். அதாவது பிள்ளைங்க உங்களுக்கு செஞ்சாங்கன்னா அந்த பாக்கி வசூல் ஆகுதுன்னு அர்த்தம். போன ஜென்மத்துக்கு உனக்கு அவங்க கொடுக்க வேண்டியது. அவங்க செய்யல உங்ககிட்ட கேட்கறாங்கன்னா நீ அவனுக்கு பாக்கின்னு அர்த்தம். இதுதான் ஆன்மீகம். ஒருத்தன் வந்து குரங்காட்டியா பிறக்கிறான். அவனுக்கு கடன் வச்சிருக்கிற ஆத்மா குரங்கா பிறந்திருக்குன்னு வை. அவன் இடுப்புல அதுக்கு ஒரு நூல் கட்டிட்டு தலை மேல தட்டு வச்சு ஆறா ராமா ஆறா ராமான்னா அது ஒரு ஒரு ரூபாவை சம்பாரிச்சு அவன் கடனை கழிச்சு தான் ஆகணும். அவனுக்கு வேண்டிய ஆத்மா மனுஷனா பிறக்க முடியல, கிளியா பிறந்திருக்குன்னு வை. ஐயாவுக்கு ஒரு நல்ல சீட்டு எடுத்து போடுன்னு சொல்லுவான். அது ஒரு சீட்டு எடுத்து ரெண்டு ரெண்டு ரூபாய் சம்பாரிச்சு அது மூக்குல நெல் சாப்பிட்டு உட்காந்துன்னு இருக்கும். உனக்கு பாக்கி வச்ச ஆள் பசிமாடா வருதுன்னா அது உனக்கு எவ்வளவு ரூபாய் பாக்கி வச்சுச்சோ அவ்வளவு லிட்டரு பால் கலந்துட்டு அதுக்கப்புறம் கலக்கவே கலக்காது எப்பயுமா. இப்படியெல்லாம் சூட்சுமங்கள் இருக்கு ஆன்மீகத்தில்.